வணக்கம் யூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி தொண்ணூற்றி இரண்டை காண்போமா? பெருமாள் தன்னுடைய திருவடியால் உலகத்தை அளத்தல். இந்த பிரபஞ்சமானது ஐந்து மூல பொருள்களால் ஆனது. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல இப்பஞ்ச பூதங்கள் அடுக்கடுக்காக உள்ளன. ஒவ்வொரு அடுக்கும் அதற்கு முந்தியதை விட பத்து மடங்கு தடிப்பானதாகும். பகவானுடைய நகங்கள் இவ்வனைத்து அடுக்குகளையும் துளைத்து ஒரு துவாரத்தை செய்து கொண்டு சத்தியலோகத்திற்கு சென்றது. ஸ்ரீ சுகர் கூறினார், பகவான் வாமனருடைய நகங்களிலிருந்து வெளியாகும் பிரகாசத்தால் பிரம்மலோகத்தின் பிரகாசம் குறைந்து போனது. அரவானை காண்பதற்காக பிரம்மதேவர், மரீசி மற்றும் பல முனிவர்கள், சனத்குமாரர்கள், யோகிகள் ஆகியோர் பிரம்மதேவருடன் சென்றனர். கண்களை கூசச் செய்யும் அந்த பிரகாசத்திற்கு முன்பு இவர்கள் அனைவரும் தங்களுடைய பிரகாசத்தை இழந்தவர்களாக காணப்பட்டனர். சத்தியலோகத்தில் பிரம்மதேவன் பகவானுடைய திருவடிக்கு திருமஞ்சனம் செய்தார். பகவான் சிறிய திருவடிகளை எடுத்து வைப்பதால் உருக்கிரமன் எனப்பட்டார். பெரிய திருவடிகளை வைத்ததால் திருவிக்கிரமன் என்று அழைக்கப்பட்டார். அவ்வாறு திருமஞ்சனம் செய்யப்பட்ட தீர்த்தமே கங்கையாக புறப்பட்டது. இந்த கங்கை நீர் சிறிது சிறிதாக பூலோகத்திற்கு இறங்கி வந்தது. எனவேதான் பத நக நீர ஜனித்த ஜனபாவன, அதாவது தசாவதார சோஸ்திரம் என்று கூறப்படுகிறது. பகவான் ஏற்படுத்திய துவாரத்தின் வழியாக கங்கை நீர் பூமிக்கு இறங்கி வந்து இழிவடைந்த ஆத்மாக்களை நற்கதி அடையச் செய்தது. மேலே மூன்று உலகங்களையும் தூய்மைப்படுத்தி கொண்டு ஆகாசத்திலிருந்து கீழ்நோக்கி உருண்டோடியது. திருமங்கை ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் நீள்வான் குரல் உரு ஆய் நின்று இறந்து மாவலி மண் தாளால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை தோளாத மாமணியை தொண்டருக்கு இனியானை கேளாச் செவிகள் செவியல்ல கேட்டாமே. பெரிய திருமொழி. பெரிய உருவம் எடுத்து வளர வேண்டும் என்பதற்காக முதலில் சிறிய குரல் உருவம் எடுத்தார். தன்னை சுருக்கிக் கொண்டார் என்கிறார். திருமழிசை ஆழ்வார் பாசுரத்தில் சுருக்குவாரை இன்றியே சுருங்கினாய் சுருங்கியும் பெருக்குவாரை இன்றியே பெருக்க மெய்து பெற்றியோய் செருக்குவார்கள் தீக்குணங்கள் தீர்த்த தேவதேவனென்று இருக்குவாய் முனிக்கணங்களே யாத்த யானுமேத்தினேன். திருச்சந்த விருத்தம் எட்நூத்தி அறுபது. பெருமாளே, உன்னை யார் உருவத்தை சுருக்கிக் கொள்ளச் சொன்னார்கள்? நீயாக சுருங்கச் செய்து கொண்டாய். உன்னை யார் பெருக வேண்டும் என்று சொன்னார்கள்? நீயாக பெருகிக் கொண்டாய். சுருங்குவதும் விரிவதுமாக நீ உன்னுடைய இஷ்டப்படி செய்கிறாய். உன்னை கேட்பதற்கு யாரும் இல்லை. பெருமாளுடைய இந்த திருவிக்கிரம அவதாரத்தை உபனிஷத்தில் சகஸ்ர சீர்ஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத் எனப்படுகிறது. அப்படி இரண்டாவது அடியால் விண்ணுலகத்தை அளந்த பகவான் மீண்டும் தன்னுடைய உருவத்தை வாமனனாக சுருக்கிக் கொண்டார். பகவானுக்கு மலர்கள் தூவி ஜெய ஜெய என்று கோஷமிட்டு ஆடிப்பாடி விண்ணுலகத்தில் உள்ளோர் அனைவரும் மகிழ்ந்தனர். இசைக்கருவிகளை வாசித்தனர், மேளங்களை கொட்டினர், பலவாறும் பகவானை வழிபட்டனர். கரடிகளின் அரசனான ஜாம்பவானும் முரசை கொட்டிக்கொண்டு உலகெங்கும் சுற்றி வந்து திருவிக்கிரமன் உலகத்தை அளந்துவிட்டான் என்று பகவானின் வெற்றியை கொண்டாடினார். மகாபலியினுடைய ஆட்களான அசுரர்கள் வாமனரை தாக்க வந்தனர். நமது எஜமானர் பலி மகாராஜனின் யாகத்திற்கு வேடமிட்டு வந்து அவரை ஏமாற்றி விட்டார் என்று கோபம் கொண்டனர். நமது மன்னனான பலி மகாராஜன் எப்பொழுதும் சத்தியத்தில் உறுதி கொண்டவராவார். யாகம் செய்வதை அவர் துவங்கி இருப்பதால் அவர் தண்டிக்கும் சக்தியை கைவிட்டு விட்டார். அவர் எப்பொழுதும் அன்பும் கருணையும் கொண்டவர். பகவான் விஷ்ணு இப்பொழுது வேடமிட்டு வந்துள்ளார். அவரை கொன்று விடுவது நமது கடமையாகும் என்று அசுரர்கள் துள்ளி குதித்தனர். ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு வாமனரை நோக்கி முன்னேறிச் சென்றனர். அந்த சமயத்தில் பகவான் விஷ்ணுவின் தூதர்கள் பூமிக்கு வந்து அசுரர்களை வீழ்த்திவிட்டனர். நந்தன், சுனந்தன், ஜெயன், விஜயன், பிரபலன், பலன், குமுதன், குமுதாஷன், கருடன் போன்றோர் விஷ்ணுவின் சகாக்களாவர். தன்னுடைய வீரர்கள் பகவான் விஷ்ணுவின் தூதர்களால் கொல்லப்படுவதை கண்ட பலிமகாராஜன் ஒரு நிமிடம் சுக்கராச்சாரியாரின் சாபத்தை நினைவிற்கு கொண்டு வந்து தமது வீரர்கள் போரிடுவதை தடுத்து நிறுத்தினார். இதுவரையில் நான் ஆட்சியில் இருந்ததற்கு காரணம் பகவானுடைய அனுகிரகமே. இப்பொழுது தேவர்கள் அடையப் போகின்றனர் என்பதற்கு காரணமும் பகவானே. நான் ஏதோ தவறு செய்திருக்கிறேன், அதனால்தான் இப்பொழுது இந்த நிலை. காலம் நமக்கு தகுந்தாற் போல் இப்பொழுது இல்லை. பகவானுடைய ஆதரவு இல்லாமல் நம்மால் வெற்றி பெற முடியாது. நாம் நம்முடைய அனுகூலமான காலத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்று கூறினார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். பரீட்சித்து மன்னனே, தங்களுடைய அரசனான பலிமகாராஜன் உத்தரவினாலும் விஷ்ணு தூதர்களால் தாக்கப்பட்டதாலும் அசுர வீரர்கள் மற்றும் தைத்தியர்கள் அனைவரும் பாதாள லோகத்திற்குள் சென்றனர். பகவானின் வாகனமான கருடன் அங்கு வந்து வருண பாசத்தால் பலிமகாராஜனை கட்டினர். இந்த இடத்தில் மகாபலி சக்கரவர்த்தியின் பெருமையை உலகிற்கு காட்டுவதற்காகவே உடனே அவரை சிறைப்படுத்தினார். புகழ்பெற்ற பலிமகாராஜனிடம் வாமனதேவர் பேசினார். பலிமகாராஜன் இவை அனைத்து சக்திகளையும் இழந்துவிட்ட நிலையிலும் தன்னுடைய உறுதியிலிருந்து விலகவில்லை. ஸ்ரீமத் பாகவதம். பதானி த்ரீணி தத்தானி பூமேர்மக்யம் த்வயா சுர த்வாப்யாம் கிராந்தா மகி சர்வா த்ரிதீயம் உபகல்பய.
பலிமகாராஜனே, எனக்கு மூன்றடி நிலம் கொடுப்பதாக வாக்களித்திருந்தாய். என்னுடைய இரண்டு அடிகளால் இந்த முழு உலகத்தையே அளந்து விட்டேன். மூன்றாவது அடியை நான் எங்கு வைப்பது? அதற்கான இடத்தை கொடு என்று கேட்டார். பகவான் வாமனர் கேட்டதற்கு மகாபலி என்ன செய்தார்? பலிமகாராஜன் பகவான் வாமனருக்கு தனது வாழ்வையே அர்ப்பணித்தார். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பலி உவாச்ச யதி உத்தமஸ்லோக பவான் மமேரிதம் வசோ व्यलीकं சுரவர்யமன்யதே கரோமிருதம் தன்ன பவேத் பிரலம்பனம் பதம் திருத்தீயம் குரு ஸ்ரீஷ்ணி மே நிஜம். மகாபலி சக்கரவர்த்தி கூறினார், பகவானே, மூன்றாவது அடியை தயவு செய்து என் தலை மீது பகவானே மூன்றாவது அடியை தயவு செய்து என் தலை மீது வைத்து அருள் புரியுங்கள் என்று கூறி பகவானின் முன்பு கைகூப்பி நின்றார். பகவானே, என்னுடைய செல்வங்களை இழப்பதற்கோ நரக வாழ்வில் வசிப்பதற்கோ வருணபாசத்தால் கட்டுப்படுவதற்கோ அல்லது தங்களால் தண்டிக்கப்படுவதற்கோ நான் அஞ்சவில்லை. என்னால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்ற பழி சொல்லிற்கு நான் மிகவும் அஞ்சுகிறேன். தனது தந்தையான இரண்யகசிபுவால் பல வழிகளில் துன்புறுத்தப்பட்ட பொழுதிலும் எனது பாட்டனாராகிய பிரகலாத மகாராஜன் உங்களுடைய பக்தரான காரணத்தினால் மிகவும் புகழ் பெற்றவரானார். தங்களுடைய திருவடிகளையே அவர் எப்பொழுதும் சரணடைந்தார். வாழ்வின் இறுதியில் தானாகவே நம்மை விட்டு பிரியும் இந்த ஜட உடலால் என்ன பயன்? குடும்பத்திலோ அல்லது ஜட உலகிலோ பற்று கொள்வதை காட்டிலும் பகவானிடத்து பக்தியை செய்யாவிட்டால் ஒருவனது வாழ்க்கை வீணாக்கப்படுகிறது. காலத்தை வீணாக செலவு செய்கிறான். என்னுடைய பாட்டனாராகிய பிரகலாத மகாராஜன் ஜட உலகில் உள்ள மக்களுக்கு மிகவும் அஞ்சினார். தன்னுடைய தந்தையார் மற்றும் அசுரகுலத்தில் உள்ளோர் அனைவராலும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட பொழுதிலும் தங்களுடைய திருவடிகளையே சரணடைந்தார். பிரகலாத மகாராஜனையும் பலி மகாராஜனையும் தவிர அசுர குடும்பத்தில் உள்ளோர் அனைவருமே ஸ்ரீ விஷ்ணுவை தங்களுடைய ஜென்ம எதிரியாகவே கருதினர். பலி மகாராஜன் தன் தலையில் உள்ள கிரீடத்தை நீக்கிவிட்டு பகவானை சரணடைந்தார். தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். ஸ்ரீ சுகர் கூறினார், பரீட்சித்து ராஜனே, இந்த சமயத்தில் பகவானின் மிகப்பெரிய பக்தரும் பலி மகாராஜனின் பாட்டனாருமாகிய பிரகலாத மகாராஜன் இரவு நேரத்தில் உதிக்கும் சந்திரனைப் போல் அந்த இடத்திற்கு வந்தார். பலிமகாராஜன் நாகபாசத்தால் கட்டுப்பட்டு இருந்ததால் தன்னுடைய பாட்டனாரான பிரகலாத மகாராஜனுக்கு மரியாதை செலுத்த முடியவில்லை. மாறாக வெட்கப்பட்டு கண்களில் நீர் ததும்ப குனிந்து வணக்கம் செலுத்தினார். மகாபலி சக்கரவர்த்தி வாமனரால் கைது செய்யப்பட்டதாலும் பகவானிடம் தான் குற்றம் புரிந்து விட்டதாலும் மிகவும் வருந்தினார். தனது பாட்டனாராகிய பிரகலாத மகாராஜன் நிச்சயமாக இதை விரும்ப மாட்டார் என்பதை உணர்ந்து வெட்கத்தோடு தலை குனிந்தார். பகவானை அங்கு கண்ட பிரகலாத மகாராஜன் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக தரையில் விழுந்து வணங்கினார். பகவானிடம் பின்வருமாறு பிரகலாத மகாராஜன் பேசத் தொடங்கினார். எம்பெருமானே, ஸ்வர்கலோக பதவி எனும் பெரும் ஐஸ்வர்யத்தை மகாபலிக்கு வழங்கியவர் தாங்கள்தான். இன்று அவை அனைத்தையும் பறித்து கொண்டவரும் தாங்கள்தான். ஸ்வர்கராஜன் என்ற மிக உயர்ந்த பதவியானது மகாபலியை தன்னிலை மறந்து கர்வத்தில் ஆழ்த்தியது. மகாபலியின் செல்வங்களையெல்லாம் பறித்து கொள்வதன் மூலமாக அவனுக்கு சிறந்த அனுக்கிரகத்தை தாங்கள் செய்துள்ளீர்கள். பௌதீக செல்வத்தை பெற்றுள்ள பொழுது அகங்காரத்தினால் ஒருவன் திமிர் பிடித்தவனாகின்றான். அந்த சமயம் தன்னுணர்வை மறந்து விடுகிறான். அந்த சமயத்தில் பௌதீக செல்வங்கள் அனைத்தும் பகவான் பறித்து கொள்ளும் நாள் விரைவில் வரும். அப்பொழுதுதான் மக்களுக்கு புத்தி வரும். பௌதீக செல்வம் அதிகமான நிலையில் உள்ள ஒருவன் கர்வப்படாது தன் நிலைக்கு காரணம் பகவானுடைய அனுக்கிரகமே என்பதனை உணர்ந்து பக்தி தொண்டில் செயல்படுவானேயாயின் அவனுடைய செல்வமானது எப்பொழுதும் பகவானாலேயே காப்பாற்றப்படும். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். பரீட்சித்து மகாராஜனே, கூப்பிய கரங்களுடன் அருகில் நின்றிருந்த பிரகலாத மகாராஜனுக்கு கேட்கும் வகையில் பிரம்மதேவர் பகவானிடம் பேசத் தொடங்கினார். இதற்கிடையில் பலி மகாராஜனின் மனைவி விந்தியாவளி பகவானுக்கு தனது வணக்கங்களை செலுத்தி பின்வருமாறு பேச ஆரம்பித்தாள். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ விந்தியாவளி உவாச்ச கிரீடார்த்தம் ஆத்மன இதம் த்ரிஜகத் கிருதம் தே ஸ்வாம்யம் து தத்ர குதியோ பர ஈச குர்யுகு கர்த்து பிரபோஸ்தவ கிம் அஸ்யத ஆவகந்தி த்யக்தஹ்ரியஸ்த்வத் அவரோபித கர்த்ருவாதா. பகவானே, இவருக்கு இன்னமும் கர்வம் குறையவில்லை. தன் தலை மீது மூன்றாவது அடியை வைக்கச் சொல்லுவது அவர் தங்களை முற்றிலும் சரணாகதி அடையவில்லை என்பது தெரிகிறது. இந்த உலகங்களையே தாங்கள் இரண்டு அடியால் அளந்து விட்டீர்கள். இந்த உடலும் தங்களுடையதுதானே என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. பகவானே, இது உன்னுடைய சொத்துதானே, எடுத்துக்கொள் என்று கூற வேண்டாமா? தன்னுடைய உடல் என்ற கர்வமும் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். பிரம்மதேவர் கூறினார், பகவானே, பலிமகாராஜன் போதுமான அளவிற்கு தண்டிக்கப்பட்டு விட்டதால் தாங்கள் அவரை விடுவித்து விடலாம். பலிமகாராஜன் ஏற்கனவே தங்களிடம் அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டார். இதுவரையில் பல நல்ல செயல்களையே செய்துள்ளார். அவருக்கு இந்த தண்டனை போதுமானது. மேலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டாம் என்று பலிமகாராஜனுக்கு பரிந்து பேசினார். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பகவானுவாச்ச பிரம்மண்யம் அனுக்ருஹ்ணாமி தத் விஷோ விதுனோமி அகம் யன்மதக் புருஷஸ்தப்தோ லோகமாம் சாவமன்யதே. பகவான் கூறினார், எனது அன்பு பிரம்மதேவரே, இந்த ஜட உலகில் கிடைக்கும் செல்வத்தினால் ஒருவன் கர்வம் உடையவனாகவும் வெறி பிடித்தவனாகவும் மாறுகிறான். அதனால் அவன் யாரையும் மதிப்பதில்லை. அத்தகைய ஒருவனின் உடைமைகளை எல்லாம் முதலில் பறித்து கொள்வதன் மூலமாக என்னுடைய கடாட்சத்தை நான் அவனுக்கு காட்டுகிறேன். அதே சமயம் ஒரு மனிதன் நல்ல குடும்பத்தில் பிறந்து அல்லது சிறந்த அந்தஸ்தில் பிறந்திருந்து நல்ல செயல்களை செய்து வந்தால், மேலும் அவன் கர்வம் இல்லாதவனாக இருந்தால் அவன் பகவானின் அனுகிரகத்தை பெற்றிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துகிறான். தேவையற்ற தற்பெருமை கொள்ளாதவனாக இருக்கிறான். இதுவே பகவானின் விசேஷ கருணையாகும். மகாபலி சக்கரவர்த்தி எல்லா செல்வங்களையும் இழந்துவிட்ட போதிலும் அவரது பக்தி தொண்டில் நிலையாக இருந்தார். அவர் அசுரர்களுக்கும் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களுக்கும் இடையில் மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறார். பகவான் தொடர்ந்து கூறினார், பலியினுடைய அளவிட முடியாத பொறுமையால் தேவர்களாலும் அடைய முடியாத ஓரிடத்தை அவருக்கு அளித்துள்ளேன். சாவர்ணி எனப்படும் மனுவின் ஆட்சி காலத்தில் பலி மகாராஜனே சொர்க்கலோகங்களின் தலைவனாக இந்திரனாக இருப்பார். விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட சுதல லோகத்தில் பலிமகாராஜன் வாழ்ந்து வரட்டும். திடமான மனதையும் உடலையும் சார்ந்த துன்பங்கள், சோர்வு, சோம்பல் மற்றும் தோல்வி முதலிய தொல்லைகள் இல்லாமல் இருக்கும். அந்த இடம் முக்கியமாக என்னுடைய பாதுகாப்பில் என்னால் காவல் காக்கப்பட்டு இருக்கும். பலி மகாராஜனே, சுதலலோகத்திற்கு இப்பொழுது நீர் செல்லலாம். உமது நண்பர்களாலும் உறவினர்களாலும் சூழப்பட்டு அமைதியாக வாழ்வீராக. உமக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும். சுதலலோகத்தில் வாழும் பொழுது எவராலும் உம்மை வெல்ல முடியாது. எந்த கிரகவாசிகளாலும் உம்மை வெல்ல முடியாது. ஆனால் அசுரர்களை பொறுத்தவரை உமது ஆட்சியை அவர்கள் மீறினால் என் கையில் உள்ள சுதர்சன சக்கரம் அவர்களை தாக்கும். பலிமகாராஜனே, உம்மையும் உமது சகாக்களையும் காப்பாற்ற எப்பொழுதும் நான் உங்களுடனேயே இருப்பேன். மேலும் உம்மால் எப்பொழுதும் என்னை அங்கு காண முடியும். தெய்வீக சக்தியை உம்மால் அங்கு காண முடியும். உன்னுடைய அசுர குணம் அழிக்கப்படும் என்று பகவான் பலி மகாராஜனுக்கு வாக்களித்தார். பகவான் வாமனர் கதாபாணியாக சுதளலோகத்தை பாதுகாத்து வருகிறார். பகவான் தனது மூன்றாவது அடியை எங்கே வைத்தார்? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் காண்போமா? நன்றி, வணக்கம்.